உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி உங்களுக்கு திரும்பவும் கேட்குறேன், எப்போ பார்த்தாலும் கன்னிராசிக்காரங்கன்னா உங்களுக்கு சிரிக்கிறதே ஒரு வாடிக்கையாக போச்சு. நல்லா புரிஞ்சுங்க. கிக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கிக்கு, இந்த கிக்கு இது வேற யாருக்காவது இருக்கா? இப்போ நினச்சி பாருங்க. இப்போ நான்லாம் மீனராசி, மீனராசிக்காரங்களுக்கு அந்த கிக்கு, நான்லாம் மீனோ அப்படின்னா யாராவது சிரிக்க மாட்டாங்க. 2-3 ராசிக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு பலன்கள்லாம் உண்டு. அது யார் தெரியுமா? ஒன்று நீங்கள், இன்னொன்று சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க சொல்லலாம் சிம்ம ராசிரா அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கிறது என்னன்னா, உங்கள் பேரே கன்னிராசி, சிறப்பு. உங்களுக்கெல்லாம் சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும்? என்னென்னமோ ஆகும். அதில் நல்ல விஷயங்கள் பற்றி பேசுவோம். 2, 9 கூடிய சுக்கிரன் 7ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். You need to be very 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 careful in this time. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம என்ன தவறு செய்தாலும் அந்த தவறு வந்து வேறு பெயர், அதுக்கு வேற பேர் சொல்லாத வரைக்கும் அது சின்ன தவறு. அதுக்கு வேற ஏதாவது பேர் வச்சு விட்டாங்கன்னா அது பெரிய தவறாக மாறிடும். சூப்பராக இருக்கு டைம் எல்லாம். 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம், 3, 8 கூடைய செவ்வாய் வக்கரம் பெற்று 10ல் இருக்கிறார். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போது, அரசு பணிகளில் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள்லாம் நடக்க போது ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. ஆனால் 2 கூடிய சுக்கிரன் உச்சமடைவது, 9 கூடிய சுக்கிரன் உச்சமடைவது எந்த விதமான பலன்களை தரும் என்றால், பணம் பல வழிகளில் வரும், கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. இந்த ஜனவரி மாதம் கன்னியாராசிக்காரர்களுக்கு பண வரவு ரொம்ப ஹெவியாக இருக்கும். பணவரவு மட்டும் கிடையாது, 9 கோடின்னு உச்சம் என்பதால் எனக்கு இந்த ஊரில் எனக்கு வந்து ரெகக்னேஷன் கிடைக்கல, நான் கர்நாடகா போய் பொழைச்சிக்கிறேன், நான் கேரளா போய் பொழைச்சிக்கிறேன், எனக்கு அங்கேருந்து எனக்கு ரெகக்னேஷன், எங்கே போகிறீங்களோ அங்கே உங்கள் தகுதிக்கான சரியான மதிப்பீடு எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். இந்த 7ஆம் வீடுங்கிறது ரொம்ப ஆபத்தான வீடு. 7ஆம் வீட்டிலே ராகு பகவானோடு சுக்கிரன் உச்சமடையும் பொழுது தேவையில்லாத பெண்களின் தவறான தொடர்பு ஏற்படும். You need to be most most careful. ஒரு நல்ல விஷயம், உங்கள் ஒய்ஃப் உங்களை நம்புகிறாங்க. இந்த ட்ரஸ்டபிலிட்டிங்கிறது ஒரு அழகான கௌரவமான விஷயம். Quality is very costly thing, you cannot expect from cheap பீப்புள்பாங்க. குவாலிட்டிங்கிறது ரொம்ப உயர்ந்த விஷயம், அது எளிமையானவர்களிடம் கிடைப்பதில்லை. நீங்கள்லாம் பெரிய ஆளுங்க, கன்னிராசிக்காரர்கள்லாம் மிகுந்த சிறப்பானவர்கள். இந்த அல்பம் இந்த பேர்னால உங்களுடைய என்டையர் லைஃபுக்கு எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு தடவையும் சொல்லி காட்டுவாங்க அப்புறம், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா.
அதுதான் பிரச்சனை. சுக்கிரனும் ராகுவும் சேரும் பொழுது தீர்த்தவாரி பழக்கம் வந்துடும், லாகிரி வஸ்துக்கள் பழக்கம் வந்துடும், பெண்களுடன் தொடர்பு வந்துடும், சிற்றின்பம் வந்துடும். ஆக்சுவலி மைண்ட் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஆனால் ஒன்று அவருக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிரும், உடனே அவர் பப்புக்கு போவார், மலேசியா போவார், சிங்கப்பூர் போவார், பப்புக்கு போய் டான்ஸ் எல்லாம் ஆடுவார். நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. பிரதமரை விடவா நம்ம பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், அல்லது முதலமைச்சரை விடவா பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், இல்லை கமிஷனரை விட பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிறோம். நம்மளோட வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ண தெரில, அதுக்கு ஒரு பேர் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று எப்படி சார் வரும்? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏழு குடையவன் உச்சமாகும் பொழுது மனைவியுடன் சேர்ந்த காதல் மலரும். ஒரு அழகாக ஒரு நோட்டு வாங்குங்க. நோட்டு வாங்கி உங்கள் காதல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அதில் எழுதுங்க. முதன் முதலில் உன்னை நான் அன்றுதான் சந்தித்தேன். அதை ஏன் சார் ஞாபகப்படுத்துறீங்க? நீங்கள் நல்லா நல்லா பேசுவீங்க சார், சூப்பராக பேசுவீங்க. இந்த மீடியாக்காரங்களுக்கெல்லாம் பேசவா சொல்லித்தரணும். வாழ்ந்து பாருங்க சார், தெரியும். இங்கே பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. உலகத்தில் அமெரிக்காவில் போய் 34வது மாடியில் இருக்கிறவனை எழுப்பி நீ உன் பொண்டாட்டியோட ஹாப்பியாக இருக்கியான்னு கேட்டால் அவனும் இதே கதையை தான் சொல்லி புலம்புவான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படியே உருட்டி உருட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் பொழப்பும் அப்படிதான். நீங்கள் இங்கே போயிட்டு பெரிய ஆளுங்க, பெரிய சர்க்காரில் பெரிய ஆளாக இருப்பாங்க, அவரை கொண்டு கேளுங்க, ஐயா நீங்கள் இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கீங்க, என்ன தான் ஊருக்கு பெரிய பதவியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே ப்ரூம் ஸ்டிக் தான். ஸோ அதனால் வேறு வழியே கிடையாது, நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ ஏழு கூட உச்சமடையும் போது ஒய்ஃபை தாஜா பண்ணுற ஒரே வழி என்னென்னா, லவ் பண்ணிங்கன்னா சரியாக போச்சு, அவ்வளோதான். தான் அதுக்குரிய ஒரே டெக்னிக். நீங்கள் சண்டைலாம் போட்டு ஜெயிக்கலாம் முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எவன் கொடுத்தான்? ஸோ ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் உச்சமடையும் பொழுது மீடியா சார்ந்த பணிகள், ஃபாரின் போக போகிறீங்க. நான் கனடா போகணும் சார், என் வாழ்க்கையில் ஒரு காலமாவது என் ஒரு காலடியாவது எடுத்த ஆஸ்திரேலியாவில் என் காலடியை பதிக்கணும், எல்லாம் பதிப்பீங்க. உலக நாடுகள் எல்லாம் சுருக்கி கொண்டு வருகிறது. கிராமத்தின் நெடுஞ்சாலைகள் எல்லாம் நகரத்தின் நெடுஞ்சாலைகளோடு, நகரத்தின் நெடுஞ்சாலைகள் உலகத்தின் நெடுஞ்சாலைகளோடு இணைய தொடங்கிவிட்டது. இன்னும் அமெரிக்காவுக்கு பைக்கில் போகிற காலம் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க, பிரமாதமாக இருக்க போகிறீங்க. நிறையா லவ் வரும். சரியான இடத்துல சரியான லவ்வை பண்ணுங்க. சில வீணாக போன லவ் நம்ம லைஃப்பையே மாற்றி விட்டுரும். அதை மட்டும் பண்ணாமல் இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தேடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.